வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஆய்வு ஜாதகம் பார்க்க போறோம். ஆய்வு ஜாதகம் அப்படின்னா அதுல வந்து தசாபுத்தி எப்படி வேலை செய்யுது, கொடுப்பனை எப்படி இருக்கு, நம்ம எடுத்துக்கிட்ட ஆய்வு அப்படின்னும் போது அது எப்படி வந்து அந்த ஜாதகத்துல நிகழ்ந்திருக்கு அப்படின்றத சொல்றதுக்கு தான். இது குறிப்பா வந்து எப்பயுமே நம்ம சொல்றதுதான். எல்லா ஜாதகத்திலையும் kiragangal, ராசி, natchathiram எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கு. அதுனா நடக்கிற நிகழ்வு வந்து நிகழ்வு நடக்கிறது வந்து மாறிக்கிட்டே இருக்கு. அந்த நிகழ்வு நடக்கிற காலத்தை முடிவு பண்றது தசாபுத்தி. அதனால ஜாதகத்துல ஒரு கிரக சேர்க்கை இருக்கு, ஒரு கிரக அமைப்பு இருக்கு, ஒரு பாவ அதிபதி இந்த பாவத்துல இருந்து அந்த பாவத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்றது பொதுவான விஷயமா இருக்கும். ஆனா அதுக்கான பலன் எப்ப நடக்குது அப்படின்னா அதனுடைய தசாபுத்தி காலங்கள்ல தான். ஓகேங்களா? அப்படி எப்பயுமே தசாபுத்தி எடுத்து நம்ம பலன் சொல்லும் போது கண்டிப்பா நம்ம நல்ல நிலைமை பொதுவா பலன் சொல்றதை விட அந்த நேரத்துக்கு வந்து கேள்வி கேட்ட என்ன கேள்வி கேட்கறாங்களோ அந்த கேள்விக்கான பாவம் எப்படி இருக்கு, பாவ அதிபதி எப்படி இருக்கிறாரு, காரகிரகம் எப்படி இருக்கு, அப்ப நடக்கிற தசாபுத்தி குறிப்பா புத்தி அந்த அவங்க கேட்கிற அந்த சம்பவத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா, அவங்க கேட்கிற அந்த சம்பவம் அப்படின்றது நீண்ட கால சம்பவமா குறுகிய கால சம்பவமா, இதெல்லாம் பார்த்து பலன் சொல்றதுதான் சிறப்பான துல்லியமான பலனா இருக்கும். ஆமா, அப்படி இப்படி இப்ப பாக்குற ஆய்வு ஜாதகம் பிறப்பிலேயே வந்து வாய் பேச முடியாத ஜாதகம். அந்த ஜாதகத்தை தான் நம்ம பார்க்குறோம். அது எப்படி வேலை செஞ்சிருக்கு, எப்படி அதை எடுக்கலாம் அப்படின்றத அந்த ஆய்வு ஜாதகத்தை பார்க்கலாம். எப்பயுமே ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்றதுக்கு முன்னாடி கொடுப்பனையை பார்க்கணும். கொடுப்பனை எந்த பாவத்தை ஆய்வு பண்ணாலும் அதனுடைய கொடுப்பனை, ஒரு குழந்தை பேருன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஐந்தாம் பாவம் எப்படி இருக்கு, ஐந்தாம் பாவ அதிபதி எந்த நிலையில இருக்கிறாரு, அந்த பாவத்தை எந்த கிரகமாவது பார்க்குதா, இல்ல ஐந்தாம் பாவாதிபதியா எந்த கிரகமாவது பார்க்குதா, அதுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகம் நல்லா இருக்குதா, வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்குதா, எந்த கிரகத்தோட தொடர்பு இருக்கு, சுபகிரக பார்வையா அசுப கிரக பார்வையா, இதெல்லாம் ஒரு கொடுப்பனை. அது ஜாதகம் பிறந்ததுலேருந்து அது இருக்கிற வரைக்கும் அந்த அமைப்பு இருக்கும். ஆனா அந்த ஐந்தாம் பாவம் சார்ந்த விஷயங்களை அவங்க அனுபவிக்கிற விதம் வந்து அப்பப்ப நடக்கிற தசாபுத்தி ஐந்தாம் பாவத்துக்கு என்ன மாதிரியான பலனை சொல்லுது அப்படின்றதான் சொல்லும். அதே போலதான் நீங்க எந்த பாவத்தை, ஒரு திருமணம் எடுத்தா ஏழாம் பாவம், ஒரு வீடு கட்டுறதுன்னு எடுத்தா நாலாம் பாவம், வெளிநாடு போறதுன்னா எடுத்தா ஒன்பதாம் பாவம், இப்படி எந்த பாவத்தை நீங்க ஆய்வு செஞ்சாலும் அந்த பாவ கொடுப்பனை அவங்க ஜாதகத்துல அந்த விஷயத்தை எப்படி அனுபவிக்க போறாங்க அப்படின்ற அந்த அமைப்பு அவங்க ஜாதகத்துல இருக்கும். அதுல எப்படிதான் இருக்குன்னு நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க நடக்கிற தசா புத்தி அந்த பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா இல்ல எதிரா இருக்குதா அப்படின்னு பாத்துக்கலாம். அப்ப சப்போர்ட் பண்ணும்போது கோச்சாரத்திலேயே அந்த இடம் அந்த கிரகம் சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு பாத்துக்கணும். ஓகேங்களா? இப்படிதான் ஒரு பாவத்தை வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது அந்த பாவத்துக்கான கொடுப்பனையை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணுங்க. கொடுப்பனையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தசாபுத்திக்கு போகணும். ஓகேங்களா? அப்படி இப்போ ஒரு ஆய்வு ஜாதகத்தை பார்க்கலாம். ஜாதகத்தை ஷேர் பண்றேன். இந்த ஜாதகம் தான். இந்த ஜாதகம் வந்து 1/1/1999 11:20க்கு பிறந்த ஜாதகம். ஓகேங்களா? இது வந்து ஒரு வாய் பேச முடியாத ஜாதகம். பிறப்புலேருந்தே வாய் பேச முடியாத ஜாதகம். இப்போ வந்து இவங்களுக்கு அதான் 26 வயசு கிட்ட ஆகுது. 99 இப்போ வந்து 2000 2025 26 27 வயசு கிட்ட ஆகுதுங்க. இப்போ இவங்களுக்கு வந்து வாய் பேச முடியாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இந்த ஜாதகத்துல பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம பாவத்தை ஆராயும். பாவம் எப்படி இருக்கு? ரெண்டாம் பாவம் வாய். இப்ப நம்ம ஒரு வாக்குஸ்தானம் அப்படின்றது ரெண்டாம் பாவம் தான். இப்ப இந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது தான், இதுதான் ரெண்டாம் பாவம். இந்த ரெண்டாம் பாவம் எப்படி இருக்கு? ரெண்டாம் பாவத்துல மாந்தி இருக்கிறார். அப்ப ஒரு மாந்தி இருக்கிற பாவமே அழிவுன்னு சொல்றோம். அப்ப ரெண்டாம் பாவம் சிறப்பா இல்லை. ரெண்டாம் பாவத்தை எந்த கிரகமாவது பாக்குதான்னு பாத்தீங்கன்னா, நீச சனி பகவான் வந்து செவ்வாயோட இந்த ஜாதகத்துல அஷ்டமாதிபதி அப்படின்ற செவ்வாயோட பார்வை வாங்கி அந்த சனி பகவான் பாக்குறாரு. ஓகேங்களா? பாதகாதிபதி குருவும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால கேது கூட சேர்ந்து பாக்குறாரு. ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க. ரெண்டாம் பாவத்துல மாந்தி இருக்கிறது ஒரு பாதிப்பு. ரெண்டாம் பாவத்தை வந்து சனி பகவான் வந்து இந்த செவ்வாயோட பார்வை வாங்கி பாக்குறது, எட்டாம் பார்வை வாங்கி சனி பகவானுடைய செவ்வாயோட எட்டாம் பார்வை சனி பகவானுக்கு இருக்கு. அந்த சனி பகவான் நீசமா இருக்கிறாரு. அவரும் கேது சாரம் வாங்கியிருக்காரு. இப்படி பலமா பாதிக்கப்பட்ட சனி பகவான் வந்து ரெண்டாம் பாவத்தை சனி பகவான் பார்த்தாலே வந்து மைனஸ்ன்னு சொல்றோம். அது பலமா பாதிப்படைஞ்சு பாக்குறாரு. இன்னும் கொஞ்சம் பாதிப்பா ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதியான குரு வந்து கேது கூட சேர்ந்து அவரு ரெண்டாம் பாவத்தை பாக்குறாரு. அவர் அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் தொடர்பு கொள்ற ஒரு பாவம் அப்படின்னும் போது அந்த பாவ பலனை நம்ம சிறப்பா அனுபவிக்க முடியாது. அப்படி இந்த ஜாதகத்துல இந்த சனி பகவானுடைய பார்வையும் நேரா இங்க இருந்து போச்சு. இந்த குருவோட பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இந்த இடத்துக்கு வந்து போச்சு. அப்ப இது ரெண்டுமே வந்து சிறப்பு இல்லாத அமைப்பா இருக்கு. ஓகேங்களா? இப்படி பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு. அடுத்து கிரகத்தை எடுத்துக்கணும். ரெண்டாம் பாவ அதிபதியை எடுத்துக்கணும். ரெண்டாம் பாவ அதிபதி யாருங்க? இந்த சுக்கிரன். சுக்கிரன் தான் ரெண்டாம் பாவ அதிபதி.
இப்ப சுக்கிரன் வந்து எப்படி இருக்கிறான்னு பார்க்கும். இந்த சுக்கிரன் தான் ரெண்டாம் பாவத்துக்கான அதிபதி. அதாவது நம்ம என்ன எடுத்திருக்கோம், இப்ப வாய் பேச முடியாத ஜாதகம்னு எடுத்திருக்கோம். அப்ப அதுல அதுக்கான கொடுப்பனையே ஃபர்ஸ்ட் பாக்குறோம். அப்ப ரெண்டாம் பாவம் தான் அதுக்கான வாய்ப்பு. அப்ப ரெண்டாம் பாவத்தை எடுத்துக்கிறோம். ரெண்டாம் பாவ அதிபதி பாவத்தை பார்த்துட்டோம். பாவ அதிபதி சுக்கிரன் எடுத்துக்கிறோம். சுக்கிரன் வந்து எப்படி இருக்காரு? லக்கணத்துக்கு 5ல தான் இருக்காரு. அது ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஆனா அவர் வாங்கிய சாரம் வந்து, சுக்கிரன் வாங்கிய சாரம் வந்து உத்திராடம் சாரம். சுக்கிரன் வாங்கிய சாரம் உத்திராடம் ரெண்டாம் பாதம். இது எங்க இருக்கு பாருங்க நவாம்சத்துல. சுக்கிரன் வந்து உத்திராடம் ரெண்டாம் பாதம். உத்திராடம் அப்படின்றது இந்த பாவத்துக்கு, உத்திராடம்ன்றது சூரியனோட natchathiram. அப்ப இந்த சுக்கிரன் வந்து சூரியனோட natchathiram வாங்கியிருக்காரு. அந்த சுக்கிரனுக்கு நான் சாரம் கொடுத்த சூரியன் வந்து மறைஞ்சிட்டாரு. ஓகேங்களா? சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்த சூரியன் பாரு இங்க மறைஞ்சிட்டாரு. அதுக்கு 12ஆம் பாதத்துல எந்த ஒரு கிரகத்துக்கும் அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் அந்த கிரகத்துக்கு மறையக்கூடாது. அப்படி இதுக்கு மறைஞ்சிட்டாரு. அந்த சூரியன் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு விரையாதிபதி, லக்னத்துக்கு விரையாதிபதி 12ஆம் அதிபதி, பிளஸ் வந்து இந்த சுக்கிரன் நின்ற இடத்துக்கு அஷ்டமாதிபதி. சுக்கிரன் நின்ற இடத்துக்கு இப்படியே பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதியா வந்துடுவார். சுக்கிரன் நின்ற இடத்துக்கு அஷ்டமாதிபதி. அப்ப சுக்கிரன் வாங்கிய சாரமும் சரியில்லாத கிரகத்தோட சாரத்தை வாங்கிட்டாரு. அந்த கிரகமும் மறைஞ்சு போச்சு. அப்ப இந்த அமைப்பு. அது மட்டும் இல்லாம சுக்கிரனுக்கு வேற எந்த கிரகம் பாக்குதுன்னு பாருங்க. சனி பகவானுடைய நீச சனி, செவ்வாயோட பார்வை வாங்கின நீச சனி பகவான் கேதோட natchathiram வாங்கி தன்னுடைய 10ஆம் பார்வையால, இந்த சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையால சுக்கிரனை பாக்குறாரு. அப்ப இந்த கார கிரகம், அதாவது சாரி ரெண்டாம் பாவ அதிபதியான சுக்கிரனும் இந்த அமைப்புல பலமா பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்ப கொடுப்பனையில பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கு, காரக கிரகமும் பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கு, பாவ அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்காரு. ரெண்டாம் பாவமும் பாதிக்கப்பட்டுடுச்சு, ரெண்டாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கு. காரக கிரகம், பேச்சுக்கான காரக கிரகம் புதன் எடுக்கிறோம். ஓகேங்களா? பேச்சுக்கான காரக கிரகம் புதன் எடுக்கிறோம். இந்த புதன் பாத்தீங்கன்னா, புதன் வந்து இங்க பரிவர்த்தனையில இருக்கிறாரு. பரிவர்த்தனையில இருக்கும்போது அவரும் ஒரு ரெண்டாம் பாவத்துக்கு 12 ஆயிடுவார். ஓகேங்களா? ரெண்டாம் பாவத்துக்கு 12 அப்படின்னு போயிடுவாரு. இந்த புதன் வந்து கேட்டை 4ஆம் பாதம். கேட்டை 4ஆம் பாதம் அப்படின்னும் போது நவாம்சத்துல பலமா இருக்குதான்னு பாருங்க. இந்த மூணாம் பாவமே வந்து லக்னத்துக்கு மூணாம் பாவமே அரை மறைவு ஸ்தானம்னு சொல்றோம். நவாம்சத்திலேயே அவர் வந்து நீசமாயிட்டார். ஒரு ஜாதகத்துல ராசியில உள்ள கிரகம் பலமா இருக்கா பலவீனமா இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு நவாம்சத்துக்கு போகணும். அப்ப இந்த நவாம்சத்திலேயே இந்த கிரகம் பலம் இழந்து போச்சு. அந்த காரக கிரகம் அப்படின்ற புதன் பலம் இழந்து போச்சு. அப்ப இந்த அளவு இந்த அமைப்பு இந்த கொடுப்பனையில வந்து ரெண்டாம் பாவம் பலமா பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம ரெண்டாம் பாவத்தை மட்டும்தான் ஆய்வுக்கு எடுத்திருக்கிறோம். ஏன்னா இந்த ஜாதகம் பிறப்புல இருந்தே பேச்சு வரல, ஊமை ஜாதகம்.
அது வந்து எப்படி அப்படின்றதுதான். இப்படிதான் இந்த அமைப்பு இதுல கொடுப்பனை இருக்கு. இந்த கொடுப்பனை அப்படின்றது இந்த காலகட்டத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே அப்படிதானே இருக்கும். இந்த செவ்வாய் வந்து ஒரு மாசம் இங்க இருக்குனாலும், சனி பகவான் அங்க இருக்குனாலும், சுக்கிரன் அங்க இருக்குனாலும், புதன் இங்க இருக்குனாலும், ஒரு மாசம் அதிகபட்சமா ஒரு மாசம் வச்சுங்களேன். ஒரு மாசத்துல இந்த அமைப்பு எல்லாம் மாறாது இல்ல. அப்போ ஒரு மாசத்துல பிறந்த எல்லாருக்குமே வந்து பேச்சு வராதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல நம்மளுக்கு, அப்படின்னு ஒரு அமைப்பு வரும்ல. அதனாலதான் அப்ப நடக்கிற தசாபுத்தி எந்த ஒரு ஜாதகமும் எந்த ஒரு குழந்தையும் பிறப்பிலே வந்து குறைபாடோட பிறக்கணும் அப்படின்னா 8ஆம் பாவமும் 12ஆம் பாவமும் தொடர்பாகணும். பிறப்புல 8ஆம் பாவமும் 12ஆம் பாவமும் தொடர்பாகணும். இவர் பிறக்கும் போது, இந்த ஜாதகர் பிறக்கும் போது ராகு திசையில சனி பகவானுடைய புத்தி, ராகு திசையில சனி பகவானுடைய புத்தி. அப்ப சனி பகவான் 8லே இருக்கிறாருங்க. சனி பகவான் 8லே இருக்கிறார், அதனுடைய புத்தி தான் நடக்குது. அப்ப சனி பகவான் வந்து 8ஆம் பாவத்துல இருக்கும்போது அப்ப பாவப்படி 8ஆம் பாவம் வேலை செஞ்சிருச்சு. அதாவது 8ஆம் பாவம் இவருக்கு 8ஆம் பாவமும் 12ஆம் பாவமும் வேலை செஞ்சிருக்கு. இதுவே வந்து ஒரு பாதிப்புங்க. அந்த சனி பகவானும் நல்லா இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா நல்லா இல்லை, பலமா இருக்கிறாரான்னு பாத்தீங்கன்னா பலமா இல்லை. இந்த ஜாதகத்துல அஷ்டமாதிபதி, இந்த ஜாதகத்துக்கு அஷ்டமாதிபதி அப்படின்ற கிரகம் வந்து இவருடைய லக்கணத்திலே உட்காந்துருக்கு. அப்ப 8ஆம் அதிபதி லக்கணத்திலே இருக்கும்போது ஏதோ ஒரு குறை, ஒரு கஷ்டம், ஒரு கண்டம், அவமானம் இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த காலகட்டத்துல அவருக்கு வந்து குறை அப்படின்னும் போது 2ஆம் பாவாதிபதி, 2ஆம் பாவத்தை இந்த சனி பகவான் வந்து, அதாவது சாரி 8ஆம் பாவம் அமர்ந்து அவர் வந்து புத்தியை நடத்திட்டாரு. அப்ப ராகு வந்து திசையா இருந்துட்டாங்க. அந்த ராகு திசையும் சரி சனி புத்தியும் சரி ரெண்டும் இந்த லக்னத்துக்கு நல்ல இடத்துல இல்லை. அதனால இவங்களுக்கு வந்து இந்த ஆரம்பத்திலே வந்து சனி புத்தி நடந்ததால ஆரம்பம் வந்து இந்த சனி புத்தி வந்து ஒரு வருஷம் இருந்திருக்குங்க, 10 மாசம் இருந்திருக்கு. இந்த 10 மாசத்து வரைக்குமே ஆரம்பத்துல இவங்களுக்கு அந்த பேச்சோட தன்மை கட்டுப்பட்டுட்டு. அடுத்து வந்த புதன் புத்தியாவது அடுத்து வந்த, ஏன்னா இந்த சனி பகவான் என்னன்னா அவரே வந்து நீசமாயி 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவரால் நல்லது செய்ய முடியல. அவர் இந்த கேதோட தொடர்புல வேற இருக்கிறாரு. இந்த பக்கம் கேதோட தொடர்பு, அது போல இந்த பக்கம் 2ஆம் பாவத்துக்கு ராகுவோட தொடர்பு, இந்த அளவுல எல்லாம் வந்து இந்த சனி பகவான் 2ஆம் பாவத்தை பாதிச்சிருக்காரு அதனுடைய புத்தி நடந்ததால. சனி பகவான்னாலே ஒரு குறை தானே, அது ராகு கூட சேர்ந்து சனி பகவான் இருந்துட்டாலே அது பெரிய குறையாயிடும். ஓகேங்களா? அது எந்த பாவத்தை பாதிக்குன்னா 2ஆம் பாவத்தை பாதிச்சிடுச்சு. ஓகேங்களா? இப்ப அடுத்தது அந்த சனி புத்தி ஒரு வருஷம், அதாவது ஒரு வருஷம் 10 மாசம் இருந்ததுன்னா அந்த 10 மாசத்துல யாரு எந்த குழந்தையா பேசுமானா பேசுறது தெரியாது இல்ல, வெளியில தெரியாது. அப்ப அவங்களுக்கு பேச்சு குறை இருக்கா இல்ல இனிமே பேசிடுவாங்களான்னு தெரியாது. அடுத்து வர்ற புதன் புத்தி அப்படின்னு வந்து 3 வயசு வரைக்கும் இருந்திருக்கு. அடுத்து வர்ற புதன் புத்தி அப்படின்னும் போது 3 வயசு வரைக்கும் இருக்கு. அந்த புதன் புத்தி, புதன் வந்து லக்னத்துக்கு 3ல தானே இருக்கு, அவர் வந்து லக்னாதிபதி தானே, அவர் பேச்சை கொடுத்துக்கலாமா பாத்தீங்கன்னா அந்த புதன் புத்தி நம்ம எப்பயுமே சொல்லுவோம்ல, இந்த புதன் புத்தி வந்து இந்த புத்திநாதனுக்கு 2, 6, 8 மார்க் பண்ணணும் அப்படின்னு. இந்த புத்திநாதன் நின்ற சாரம் பாத்தீங்கன்னா செவ்வாய் சாரம். அவரு வந்து 2ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவத்துல இருந்துட்டாரு. ஓகேங்களா? அப்ப இந்த புத்திநாதன் யாருங்க? இந்த லக்னாதிபதி. லக்னாதிபதி அப்படின்றதும் 2ஆம் பாவத்துக்கு 12ஆம் அதிபதி. இன்னும் புத்திநாதன் யாரு? 10ஆம் அதிபதி. இந்த 10ஆம் இடத்தும் வேலை செய்யும், லக்கணமும் வேலை செய்யும், 3ஆம் பாவமும் வேலை செய்யும். ஓகேங்களா? அப்ப இந்த இடம் வேலை செய்யும் போது இந்த இடம் வேலை செய்யுதுன்னு சொல்றோம். அப்ப லக்கண பாவம் வேலை செய்யுதுன்னு சொல்றோம், 3ஆம் பாவம் வேலை செய்யுதுன்னு சொல்றோம். அப்ப இந்த பாவம்லாம் வேலை செய்யும் போது இந்த பாவத்திற்கு நம்ம அந்த இயங்குற பாவத்துக்கு 2, 6, 8 மார்க் பண்ணும்போது இப்ப பாருங்க, இந்த லக்ன பாவத்துக்கு 2, 6, 8 மார்க் பண்ணும்போது இந்த 2ஆம் பாவம் அடிபட்டுடுது. 8ஆம் பாவத்திற்கு சாரி இந்த 10ஆம் பாவம்ன்ற புதனோட வீட்டுக்கு மிதுனத்துக்கு அதுல இருந்து 2, 6, 8 மார்க் பண்ணும்போது 2 இங்க பண்றோம், 6 இந்த இடத்துக்கு பண்றோம். அங்கேயே வந்து புதன் வந்து அந்த புதனே கெட்டு போகுது. அடுத்து 8 பாத்தீங்கன்னா இந்த 2ஆம் அதிபதி அப்படின்ற சுக்கிரன் பாதிக்கப்பட்டுறாரு. அப்ப இந்த புதன் புத்திலையும் இந்த 2, 6, 8 பாவங்கள் மார்க் பண்ணும்போது அந்த 2ஆம் பாவம் பாதிக்கப்பட்டுடுச்சு, 2ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டாரு. அந்த கிரகமும் புதனும் வந்து பலமா இருக்கான்னு பார்த்தா நவாம்சத்துல நீசமா இருக்கு. அதனால 3 வயசு வரைக்கும் புதனாலையும் கொடுக்க முடியல. எப்படி 3 வயசு வரைக்கும் பேச்சு வரலனாலே நம்ம ஓரளவு நம்ம அதை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது வர கேது புத்தியும் லக்னத்துக்கு 6ல கேது வந்து அங்க சிறப்பா இல்லை. ஓகேங்களா? அவரு வந்து செவ்வாய் சாரத்துல தான் இருக்கிறாரு. அவரும் வந்து லக்னத்துக்கு அதாவது 2ஆம் பாவத்துக்கு பாதிப்பான இடத்துல தான் இருக்கிறாரு. எப்படி அடுத்தடுத்த தசாபுத்தி அப்படின்னும் போது இவங்களுக்கு வந்து சிறப்பான அந்த பேச்சை கொடுக்க முடியாம போயிடுச்சு. இதுக்கான ரூல் அதான் நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு குழந்தை பிறக்கும் போதே 8ஆம் இடத்தோட 12ஆம் இடத்தோட தசாபுத்தி நடந்ததுன்னா அது பாதிப்பை கொடுக்கும். இவங்களுக்கு 6ஆம் இடம் அப்படின்றது தான் குரு, 6ஆம் இடம் அப்படின்றது தான் சனி பகவான். அவரே 8ல அமர்ந்து தசாபுத்தியை நடத்தி புத்தியை நடத்தி அவர் வந்து பாதிப்பை கொடுத்துட்டாரு. 12ஆம் இடத்துல இருந்து ராகு திசையை நடத்திட்டாரு. அப்ப இவர் பிறக்கிற ஆரம்ப காலகட்டத்திலே 6, 8, 12 அப்படின்ற தொடர்புல இவங்க தசாபுத்தி நடந்ததால அது 2ஆம் பாவம் அதிகமா பாதிச்சதால அது 2ஆம் பாவ அதிபதியும் பாதிச்சதால இவருக்கு பேச்சு வரல அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இதனாலதான் இந்த Jathgam அப்படின்றது சிறப்பா பேச முடியல, ஊமை அப்படின்றது. இது வந்து எனக்கு தெரிந்த விதிகளை இங்க நான் பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது இந்த ஜாதகத்துல இப்படி இருந்தா அதுவும் வந்து இது போல பேச்சு வராதுக்கான காரணம் நீங்க சொன்னீங்கன்னா அந்த விதியை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கான காரணம் அஷ்டமாதிபதி லக்கணத்திலே இவருக்கு ஒரு குறை இருக்கணும் அப்படின்றது. அதான் நம்ம சொன்ன போல எல்லாருக்கும் குறை இருக்குமானா இவங்களுடைய முன்ஜென்ம கர்மா இவங்களுடைய கொடுப்பனைன்னு ஒண்ணு இருக்கு, அதுவும் சேர்த்துதான் இது வேலை செய்யும். அப்ப நடக்கிற தசாபுத்தி அப்படின்றது இந்த காலகட்டத்துல அந்த 8ஆம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினாலே ஏதாவது ஒரு ஊனம் கொடுத்துரும் அப்படின்றது. இது 12ஆம் பாவமும் 6ஆம் பாவமும் 6, 8, 12 மூணுமே சேர்ந்து வேலை செஞ்சிருக்கு இந்த ஜாதகத்துல. அதனால இந்த ஜாதகத்துல அதுக்கான காரக கிரகமும் பலமா இல்லை, அவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த அமைப்புல இந்த ஜாதகம் வந்து பலமா பாதிக்கப்பட்டிருக்கு. 2ஆம் பாவம் பாதித்திருக்கு. 2ஆம் பாவத்துக்கு அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு, அஷ்டமஸ்தானத்திலிருந்து சனி பகவானுடைய தொடர்பு, 2ஆம் பாவ அதிபதியும் சுக்கிரனும் வந்து நீச சனியால பார்க்கப்பட்டது. நடக்கிற தசா புத்தியும் 8ஆம் இடத்துல இருந்து நடந்தது. இது எல்லாமே இவங்களுக்கு 2ஆம் பாவம் அவங்களுக்கு பேச்சு வராததுக்கான காரணம். காரகிரகம் புதனும் வாக்குஸ்தான அதிபதியான புதனும் வந்து வாக்குக்கான காரகிரகம் புதனும் பாதிக்கப்பட்டது அப்படின்றது இவங்களுக்கு பேச்சு வராததுக்கான காரணமா இருக்கு. ஓகேங்களா? எதா இருந்தாலும் அதான் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இதுல இருந்து எந்த நிகழ்வும் ஒரு ஜாதகத்துல ஒரு அமைப்பு இருந்தா இது எல்லாமே இப்படிதான் இருக்கும் அப்படின்றத தாண்டி நடக்கிற தசா புத்தி தான் அந்த நிகழ்வை வந்து முடிவு பண்ணுது. அப்ப வேற ஏதாவது ஒரு புத்தி நடந்தது 8ஆம் இடத்துல இல்லாம ஆரம்பத்திலே வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வேற புதன் புத்தி வந்து இருந்தது, வேற ஏதாவது புத்தி மாறிச்சுன்னு வச்சுங்களேன், இதுக்கு முன்னாடியே பிறந்திருந்தாங்க அப்படின்னா கூட ஓரளவு வாய்ப்பு இருந்திருக்கும். அதனால இவங்களுக்கு இவங்க முன்னோர்கள் வழி கர்மாவும் இவங்க ஜாதகத்துல இருக்கிற கொடுப்பனையும் சேர்ந்து இவங்களுக்கு பேச முடியாத ஆயிடுச்சு. அதுக்குதான் தசாபுத்தி வந்து அப்ப நடக்கிற தசாபுத்தி தான். ஒரு திருமண பிரிவினைன்னு நீங்க வந்துருச்சு அப்படின்னா ஆரம்பத்துல இருந்து அந்த ஜாதகத்துல அப்படிதான் இருக்கும். ஆரம்பத்துல இருந்து அந்த 7ஆம் பாவமோ 2ஆம் பாவமோ அப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனா எப்ப பிரிவினை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பிரிவினையை கொடுக்குற பாவம் இயங்கும் போதுதான் பிரிவினை வரும். எல்லாருக்கும் பாதிக்கப்பட்ட எல்லாரும் பிரிஞ்சிடறாங்கன்னா இல்ல. இப்ப என் ஜாதகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா 2ஆம் பாவத்துல 2ஆம் பாவ அதிபதி சுக்கிரன் அங்கேயே இருக்கிறாருங்க. சுக்கிரன் ராகு சாரம் வாங்கி ராகு கூடயே இருக்கிறாரு. கூடிய 2ஆம் பாவத்திலேயே மாந்தி எனக்கு வந்து கண் பார்வை பாதிக்கப்பட்டிருக்குங்க. அப்ப ஆரம்பத்துல இருந்து எனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னா கிடையாது. இப்ப இந்த சுக்கிர தசையில ராகு புத்தி வந்த காலகட்டத்துல எனக்கு ஒரு கண், இப்ப இந்த கண்ணு முழுசா தெரியாதுங்க. இந்த கண்ணு சுத்தமா பார்வை இல்லை. இந்த ஒரு கண்ணை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த கிளாஸ் கண்ணாடி போட்டிருக்கேன் நானு. அதனால நம்ம சுக்கிர தசையில ராகு புத்தி வரும்போது அந்த பாவம் வந்து பலமா பாதிக்கப்பட்டிருக்கு. ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பயன் இல்லாம போயிடுச்சு. அதனால அந்த கிரகத்துக்கு அப்படி ஒரு பாவம் வந்து இப்ப 2ஆம் பாவத்துல சாதாரணமா இப்ப நம்ம இந்த ஜாதகத்துல சொன்னோம்ல, 2ஆம் பாவத்துல மாந்தி இருக்கு, 2ஆம் பாவ அதிபதி இப்படி கெட்டுட்டாரு அப்படின்னு. அதே தானே எனக்கும் 2ஆம் பாவத்துல மாந்தி இருக்கு, 2ஆம் பாவ அதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சியா இருந்தாலும் ராகு சாரம் வாங்கி ராகு கூட இருக்கிறது ஒரு பாதிப்பு. ஓகேங்களா? அப்படி அந்த பாவமும் எனக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா அது எப்ப நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர தசை ராகு புத்தியில எனக்கு அந்த பாதிப்பை கொடுத்தது. அதே போலதான் நீங்க எந்த ஒரு நிகழ்வுக்கும் நான் இது என்ன எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு கிரக சேர்க்கை இருக்குது, ஒரு அமைப்பு இருக்குது ஒரு ஜாதகத்துலன்னா அது அப்படி நடந்துரும் அப்படின்னு இல்லாம அது எந்த காலகட்டத்தில் அதுக்கான பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுதான் முக்கியம். அதனுடைய தசாபுத்தி காலங்கள் கண்டிப்பா அதனுடைய பாதிக்கும். அதனால பொதுவா பலன் வந்து அந்த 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 கிரக அமைப்பு அந்த இருள ஜாதகத்துக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடந்துராதுங்க. சில பேருக்கு அந்த தசாபுத்தி முன்னாடி வரும், சில பேருக்கு பின்னாடி வரும். அதனால எந்த காலகட்டத்துல தசாபுத்தி வந்து வருது, அந்த தசாபுத்தி நடத்துகிற கிரகம் கோச்சாரத்துல எந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு பார்த்து பலன் சொல்றது சிறப்பா இருக்கும். அப்ப அந்த தசாபுத்தியை நடத்துற கிரகமும் அதுக்கு 2, 6, 8 பாவங்கள் பாதிக்கும் அப்படின்றது எப்பயுமே நம்ம சொல்ற விதி தான். ஒரு புத்தியை நடத்துற கிரகத்துக்கு 2, 6, 8 பாதிக்கும். அப்ப 2ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம் நம்ம மார்க் பண்றோம்ல, அந்த மார்க் பண்ற பாவம் அவங்கவுங்க லக்கணத்திலிருந்து எந்த பாவமா வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படும் அந்த புத்தியில. இது மாறவே மாறாதுங்க. புத்தி நடத்துற இடத்துக்கு, தசா நடத்துற இடத்துக்கு, அந்தரம் நடத்துற இடத்துக்கு 2, 6, 8 மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ண பாவம் அவங்கவுங்க லக்கணத்திலிருந்து எந்த பாவமா வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் அப்ப அப்படின்னு அனுபவிக்க முடியாது. இல்லை அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் கஷ்டத்தை கொடுக்கும். இல்லை அந்த பாவம் சார்ந்த கேள்வி கேட்டாங்கன்னா இப்ப செய்ய வேணாம்னு சொல்லலாம். இது தசைக்கும் புத்திக்கும் அந்தரத்துக்கும் ஒரே பாவமா வந்துட்டு தான் பாதிப்போட அளவு அதிகம். ஓகேங்களா? சாரம் வாங்கின கிரகமும் அது போல பார்த்துக்கலாம். இப்போ வந்து இதுல குறிப்பா புத்திநாதனுக்கு மெயினா எடுத்துக்கிறோம். இன்னும் டைம்லாம் துல்லியமா இருந்தால் அந்தரநாதனுன்னு எடுத்து இந்த குறிப்பிட்ட 3 மாசம் இப்படி உங்களுக்கு பாதிக்கும், கவனமா இருந்துங்கன்னு சொல்லலாம். அதனால புத்தியையும் அந்தரத்துக்கும் மார்க் பண்றது சிறப்பா இருக்கும். தசை நீண்ட நாள்ன்றதால தசையை விட புத்தியும் அந்தரத்துக்கும் எடுத்து மார்க் பண்ணி பாருங்க. இந்த 2, 6, 8 மார்க் பண்ற அமைப்பு நிறைய நண்பர்கள் வந்து ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் பயன்படுத்தி பாருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னாலும் ஜோதிடம் படிக்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் 9865 550 210 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். நிறையா நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற இந்த சேனல்ல வந்து ஒரு ஜாதகத்துக்கு எளிமையா பலன் சொல்ற அளவுக்கு என்னெல்லாம் விதிகள் தேவையோ அதெல்லாம் கொடுத்துருக்கோம் நிறையா. அந்த விதிகளை பயன்படுத்தி பாருங்க. அந்த விதிகளுக்கு உதாரண ஜாதகங்களோட தான் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கான விதிகளை சொல்லியிருக்கோம், உதாரண ஜாதகங்கள் போட்டிருக்கோம். அந்த விதிகள் எப்படி அந்த உதாரண ஜாதகத்துல பொருந்தி போகுது அப்படின்றத ஒவ்வொரு திருமணம் சார்ந்து, குழந்தை சார்ந்து, படிப்பு சார்ந்து, வேலை சார்ந்து, உத்தியோகம் தொழில் சார்ந்து, இது போல நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பாருங்க. அதுல ஏதாவது டவுட்னாலும் என்னை கேட்டால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்றேன். உங்களுக்கு தெரிந்த விதிகள் கூட நாம சொல்ற இந்த விதிகளும் பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் இந்த வீடியோ. அதுவும் ஆரம்ப நிலையில படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடித்தவங்களுக்கு இது பயனுள்ளது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம தெரிஞ்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு கடவுள் புது புது விஷயங்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. அது நம்ம வாழ்க்கையில உயரத்துக்கு கண்டிப்பாக பயன்படும். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிட்டு வாங்க. புது விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நாமளும் வாழ்க்கையில வளர்ச்சி அடையலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.